கூடாது என்று அல்லாஹ் சொல்றது இல்லை. செய்ய முடியாத எதையும் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். செய்யக்கூடாததாக செய்யக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி இருந்தால் அது அதை நடத்த முடியும், அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவானே தவிர நடத்த முடியாத ஒண்ண நீங்க செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். இதை செய்யாதேன்னு சொல்லி இருந்தா செய்யாம நம்மளால வாழ முடியும். இப்ப முடியலைங்களே என்றால் அப்படிப்பட்ட சூழ்நிலையை உண்டாக்கி வச்சுக்கிட்டான். சுத்தி வர நெருப்பு உண்டாக்கி வச்சுக்கிட்டான். உண்டாக்கி வச்சுக்கிட்டு இப்ப நான் ஹலாக்கை விட்டு பாதுகாக்கப்பட முடியலையே, நான் எப்படி நான் எரிஞ்சு போயிடுவேனேன்னு சொன்னா சுத்தி வர இருக்கிற நெருப்பு உண்டாக்கி வச்சுக்கிட்டேன், அதனால நீ சாகர. நெருப்பு அணை முதல்ல நெருப்பு அணைக்கிறதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும். அதே போல இந்த ஹராமான காரியங்களை எல்லாம் செய்யாம இருக்கிறதுக்கு என்ன வேணும்? நம்முடைய மனசுல ஈமானுடைய பலம் வேணும். பசிக்கு பயப்படுறவன் மூமின்களா? தாகத்துக்கு பயப்படுறவன் மூமின்களா? இல்ல சட்ட வேட்டி குறைஞ்சு போயிடும் பயப்படுறவன் ஒரு மூமினா? அல்லாஹ்வுடைய பொருத்தம் குறைஞ்சு போயிடும் பயப்படுறவன் மட்டும்தான் மூமின். பாக்கி சாப்பாடு இல்லாம போயிடும் போயிடும் அவ்வளவுதான், இல்லாம போயிட்டா போட்டோம். அல்லாஹ் கொடுக்க நாடுலன்னா துனியா பூரா சேர்ந்து கொடுக்காது. அல்லாஹ் கொடுக்க நாடுலன்னா எத்தனையோ பேர் சாப்பாடு வச்சு சாப்பிடாம இல்லைங்களா? என்னன்னு கேட்டா நான் டயட் கண்ட்ரோல்ல இருக்கிறேன்னு சொல்லுவார். கொஞ்சம் மரியாதையா, அது ஒரு மரியாதையான வார்த்தை, அவ்வளவுதான். என்ன சாப்பிடக்கூடாது, என்ன சாப்பிடணும்? எண்ணெய் இல்லாம சாப்பிடுங்க, நெய் இல்லாம சாப்பிடுங்க, நல்ல திக்கான பால் சாப்பிடாதீங்க, தயிர் சாப்பிடாதீங்க, வெண்ணெய் எடுத்த மோர் சாப்பிடுங்க. வெண்ணெய் எடுத்த மோர்னா அது விளக்கெண்ணெய்க்கு பேரு. எப்படி இருக்காது? வெண்ணெய் தானங்க அதுல உள்ள ருசியே. பால் இருக்கிறது அசல்ல வெண்ணெய் தான், அந்த வெண்ணெய் தான் மோர்ல இருக்கு, அந்த வெண்ணெய் தான் தயிர்ல இருக்குது, அந்த வெண்ணெய் தான் நெய் ஆகுது, அந்த வெண்ணெய் தான் ருசி தருது. அதுல இருக்கிற வெண்ணெய்க்கு பேரு தான் ருசி. வெண்ணெய் எடுத்துட்டா வெறும் தண்ணி. டாக்டர் சொல்றதே அப்படிதான் சொல்றாரு. சர்க்கரை பேஷண்ட்டுக்கு, பிரஷர் பேஷண்ட்டுக்கு, எத்தனையோ பேஷண்ட்டுக்கு, கொலஸ்ட்ரால் பேஷண்ட்டுக்கு எல்லாம் சொல்றது என்னங்க, வெண்ணெய் எடுத்து மோர் சாப்பிடுங்க, இதுதான் தண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க. சாப்பாடு வச்சுக்கிட்டு சாப்பிட முடியலையேங்க. ஒருத்தருக்கு திடீர்னு வாயில ருசி போயிருச்சு, நாக்கில் ருசி போயிருச்சு, வசதி எல்லாம் இருக்கு, என்ன அவருக்கு சாப்பிட முடியல, என்ன முடியல, கடைசி போய் பார்த்தா நாக்கில் ருசி போயிருச்சு. ஏன் போயிருச்சு? எந்த டாக்டருக்கும் தெரியாது. எப்படி வரும் எந்த டாக்டருக்கும் தெரியாது. கேள்விப்பட்டீங்களா? அப்படி ஒரு வியாதி, நாக்கில் ருசி போயிருச்சு. எதை வச்சாலும் ஒரே மாதிரி தான் தெரியும். எல்லா வசதியும் இருக்கு. நமக்கு ஜமாத்துல வந்தவங்களுக்கு என்ன வருதுங்க? சுபஹானல்லாஹ், ருசின்றாலும் ருசி, இப்படி ருசி தெரியுது. பிஸ்தா ஹல்வா, பாதாம் ஹல்வா, முந்திரி ஹல்வா, என்னென்ன ஹல்வாவோட அத்தனை டிசைன் இங்க தானங்க இருக்கு. இப்பதான் வந்தாரு நம்ம டாக்டரோட, அவர் கூட வந்தாரு, அவரு நம்ம மதுரைக்காரர். இப்படியே தூங்கிட்டு தூங்கல படுத்து இப்படி கண்ணை முழிச்சு பார்த்தேன், ஓடி வந்தாரு. நம்மள நான் கொஞ்சம் ஹல்வா வாங்கிட்டு வரட்டுங்களாங்க. தூங்கி முழிச்சு ஹல்வா வருது. இங்க அப்படி நடக்குது ஹல்வா. தூங்கிட்டு இடையில ஹல்வா சாப்பிட்டு திருப்பி தூங்கிறார்.
தூங்கிட்டு எந்திரிச்சு நான் எனக்கு இல்லைன்னு சொன்னாரு, கனவு கண்டிருப்பாரா? என்கிட்ட வந்து கேட்டாரு, இங்க இருக்கிறாரு, எங்க இருக்கிறாரு தெரியல. அப்படி நடக்குது இங்க. ஒரு தடவை நம்ம ஜில்லா மத்தார போய் சொன்னது எனக்கு மறக்கவே முடியல. அசர்ல எந்திரிங்க எந்திரிங்க, நேராச்சு நேராச்சு, ஒருத்தர் எந்திரிக்கல. அசர்ல முதல்ல ஒருத்தர் எந்திரிக்கல. சொல்றாரு, சரி பரவாயில்ல எந்திரிச்சு டீ குடிச்சிட்டு படுத்துங்க. டீக்கு தயார் நம்ம கோவம் ருசி போயிருச்சு, என்ன செய்யறது ஒண்ணும் தெரியல. அல்லாஹ் தஆலா கொடுக்க நாடினால் தான் கிடைக்குமே தவிர அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு அப்பாற்பட்டு பெற்றுக்கொண்ட மனிதன் இந்த உலகத்திலே பிறக்கவும் இல்லை, பிறக்கப் போவதும் இல்லை, பிறக்க வைக்கவும் முடியாது, இருக்கவும் முடியாது. அதனால முடிவு பண்ண சகோதரர்களே, நான் அல்லாஹ் சொன்னபடி நடக்கணும். வியாபாரத்திலும் சரி, தொழிலையும் சரி, குடுக்கலையும் சரி, வாங்கலையும் சரி, பணத்திலும் சரி, காசுலையும் சரி. அதிலும் உலகம் எல்லாத்திலையும் விட எதை பாக்குதுங்க, இந்த காலத்துல இபாதத்துல ரியா இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா முகஸ்துதி, இவர் ரொம்ப இபாதத் செய்யறவங்க, அதனால வந்து ஒரு ரொம்ப பெரிய மனுஷர் அப்படின்னு மதிக்கிறது கொஞ்சம் தான் இருக்கு. பாக்கி அதனால வந்து இப்ப அந்த தொழுகிறார் பாவம். அப்புறம் நீங்க அவர் என்ன சொல்லுவாருங்க, நிறைய தொழுகிட்டு இருந்தா இஷ்ராக் தொழுகிறாரு, துஆ தொழுகிறாரு, ஸலாத்துல் ஹாஜத் தொழுகிறாரு, ஸலாத்துல் இஸ்திகாரா தொழுகிறாரு, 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 நிறைய தொழுகிறார் தான் பாக்குறாருன்னு சொல்லிட்டு போவாங்க. நல்ல மனுஷன் அப்புறாணி, நல்ல மனுஷன் அப்புறாணின்னா என்ன அர்த்தங்க? விவரம் கெட்ட ஆளுன்னு அர்த்தம். அப்புறாணி என்னங்க அர்த்தம்? அப்புறாணிங்க ஒண்ணுமே தெரியாதுன்னு அர்த்தம். தொழுகிறாரு இந்த அதனால இந்த காலத்துல இபாதத்துல ரியா இல்லை. அந்த ஒரு காலம் இருந்துச்சு இபாதத் செஞ்சு ஆஹா ஒளி அங்க சொல்லி அப்படி எல்லாரும் என்ன செய்வாங்க, தடையில தூக்கி வச்சு ஆடுவாங்க. இந்த காலம் அப்படி இல்லை, காலம் மாறி போச்சு. இந்த காலத்துல நேர்மையை காட்டுறது முதல்ல எங்க காட்டணும்? பணத்துல காட்டணும், வியாபாரத்துல காட்டணும், தொழில காட்டணும். இந்த காலத்துடைய நேர்மையுள்ள ஹிம்மத்துள்ள மனிதன் என்று சொன்னால் தன்னுடைய வியாபாரத்திலே தொழில நேர்மையை நடந்து காட்டினால் இன்ஷா அல்லாஹ் உங்களை கொண்டு தீன் பரவும், என்ன கொண்டு தீன் பரவும். நல்ல யாவும். இந்த காலத்துல நம்முடைய தாவத்துடைய வேலை ஸ்ட்ராங் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? எங்க கேட்டாலும் போய் சொல்லுவாங்க, எந்த ஊர்ல போய் கேளுங்க, பாளையத்தில் எப்படிங்க இருக்குது, நடக்குது, கொஞ்சம் நடக்குதுன்னு சொல்றதே முடிஞ்சு போச்சு பின்னாலே. அது சொல்ற தோரணை இருக்கு பாருங்க, எப்படிங்க இருக்கு, ஏதோ நடக்குது. எப்படிங்க பதில நத்தத்துல நடக்குது, பரவாயில்ல. மேலூர்ல ஒரு மாதிரி, திண்டுக்கல்ல இருந்துச்சு ஒரு காலத்துல நடந்துச்சு. எந்த ஊரை போய் கேளுங்க பலகீனமா இருக்கு, பலகீனமா இருக்கு. நீங்க ஆள் போன வாரம் போன தடவை பார்க்கும்போது அறுபது கிலோ இருந்தீங்க, இப்ப எழுபது கிலோ இருக்கிறீங்க, வேலை மட்டும் பலகீனமா இருக்குங்கிறீங்க.
போன ஜனவரி மாசம் அறுபது கிலோ இருந்தீங்க, இப்ப எத்தனை மாசம் ஆச்சு? ஜனவரிக்கு பிறகு நாலு மாசத்துல பத்து கிலோ கூடி இருக்கு. வேலை மட்டும் கேட்டா கொஞ்சம் பலகீனமா இருக்கு. நல்லா ஒரு வார்த்தை நான் சொன்னா தப்லீகுக்குன்னு ஒரு அகராதி இருக்கு. எப்படி ஊருக்கு ஒரு அகராதி இருக்கோ தப்லீகுக்கு ஒரு அகராதி இருக்கு. வேலை எப்படி இருக்கு? நாங்கள் வேலையை சரியாக செய்யவில்லை, நாங்கள் துனியாவிலே லயித்து விட்டோம், ஆகையினால வேலை நடக்க மாட்டேங்குது, நாங்க மோசமா போயிட்டோம் அப்படின்னு சொல்ற அர்த்தத்துல என்ன சொல்லணும்? வேலை பலகீனமாக இருக்கிறது. இதான் அர்த்தம். நான் செய்யலைங்க, உங்களை சொல்லல, நான் செய்யல, ஆகினால் வேலை நடக்கல. வேலை தானா எங்க இருக்கு நடக்கிறதுக்கு? நான் நடத்தினா தானே நடக்கும். நான் மூணு நாள் முழுசா கொடுத்திருந்தா, இஹ்லாசா கொடுத்திருந்தா, நான் ரெண்டு கெஸ்ட் இஹ்லாசா செய்திருந்தா, என்னுடைய ரெண்டு தாலீம் சரியா செய்திருந்தா, என்னுடைய மூணு நாள் சரியா செய்திருந்தா, என்னுடைய நாற்பது நாள் சரியா செய்திருந்தா, என்னுடைய நாற்பது நாளுடைய வக்து நாளைக்கு ஆரம்பமாகுது. இன்னைக்கு ராத்திரிக்கு நான் பைய எடுத்துட்டு வந்துட்டேன் என்னுடைய ஜமாத்தோட. என்னுடைய மூணு நாள் நாளைக்கு வெள்ளிக்கிழமையில இருந்து போகணும். ராத்திரி இஷாவுக்கே இங்க வந்துட்டேன், அல்லது ஜுமேராத்துக்கு இங்க வந்துட்டேன், அசருக்கே இங்க வந்துட்டேன், என்னுடைய ஜமாத்தோட பையோட வந்துட்டேன். இப்ப வேலை நடக்குமா நடக்காதுங்களா? வெள்ளிக்கிழமை காலையில பன்னெண்டு மணி வரைக்கும் ஜமாத்தை தேட வேண்டியது இருக்குது. தண்ணியில் இருக்கிற மீன் மாதிரி வலை போட்டு பிடிக்க வேண்டியது இருக்கிறது, வேட்டையாட வேண்டியது இருக்கிறது. பேர் கொடுத்தவர்களை வேட்டையாட வேண்டியது இருக்கிறது. அப்பவும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில போய் கேட்டா வீட்டுல சொல்லுவாங்க, எங்கேயோ வெளியே போனாரு, நீங்க போங்க, அவர் வந்து சேர்ந்துக்குவாரு, நீ போங்க வந்து சேர்ந்துக்குவார், வந்து சேருவார், எப்போதும் வந்து சேருவார். பிறகு போக போக கடைசியில பையெல்லாம் தூக்கிட்டு வெளியே போகும்போது அமீர் சாப் போயிட்டு வர்றேன் போயிடுவார். அமீர் சாப் என்ன செய்வார் பாவம்? சோழர்களே, நாம் வேலை செய்ய நினைக்காத காரணத்தினால் வேலை நடக்கலை. அதனால வேலையும் செய்யணும். எல்லா வேலை செய்துட்டு இன்றைய காலத்தினுடைய தேவை நம்முடைய தொழில, வியாபாரத்தில, உத்தியோகத்தில, பணத்தில, காசுல, கொடுக்கல, வாங்கல சரியா இருந்தோமானால் இன்ஷா அல்லாஹ் தாவத்துடைய வேலை இந்த உலகத்தை பூரா உலகத்துடைய கண்ணுக்கு தெரியும். பூரா உலகம் தீன் பக்கம் வரும். பூரா உலக தீன் பக்கம் வராம இருக்கிறது காரணம் நம்முடைய அமால்கள் தடையா இருக்கிறதா காரணம். அமால்கள்லையும் மஸ்ஜிதுக்குள்ள செய்யற அமல் வெளியே யாருக்கு தெரிகிறது இல்லை. ரமலான்ல வச்சிருக்கிற நோன்பு வெளியாருக்கு தெரிகிறது இல்லை. முஸ்லிம்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய ஜக்காத் வெளியாருக்கு தெரிகிறது இல்லை. முஸ்லிம்களுக்கு தான் கொடுக்கணும் ஜக்காத். தர்மம் எல்லாத்துக்கும் செய்யலாம், ஜக்காத் முஸ்லிம்களுக்கு தான் கொடுக்கணும். மக்காவுக்குள்ள காபிர்கள் வரவே முடியாது, உள்ள நுழையவே கூடாது. நம்ம செய்யற அமல் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியாது. வேறு மக்களுக்கு கவர்ச்சிகரமான அம்சமே நம்முடைய தீன்ல இருக்கிற நேர்மை தானே சகோதரர்களே. இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சான். அல்லாஹ் தஆலா உங்களை நேர்மை கொண்டும் இஹ்சானை கொண்டு ஏவுகிறான். நேர்மையாக நடங்கள், அதே நேரத்தில் நேர்மையாக நடக்கிறேன்னு சொல்லிட்டு யார் மூலம் மோதாதீங்க. அங்க விட்டு கொடுத்த அழகாக நேர்மையாக நடங்க, அதான் இஹ்சானுக்கு அர்த்தம். நேர்மையிலும் விட்டு கொடுக்கிற நேர்மை இருக்குது, விட்டு கொடுக்காத நேர்மை இருக்குது. நான் நேர்மையா நடக்கிறேன், ஆகையினால எல்லாத்தையும் முறைச்சுக்கிட்டு நடக்கிறதா? நேர்மையா நடக்கணும், பொங்க நடக்கணும். நேர்மையா நடக்கணும், அழகா நடக்கணும். நேர்மையா நடக்கணும், குறுங்கி நடக்கணும். நேர்மையா நடக்கணும். அநீதியாக நடக்கிறவன் நம்மோடு வந்து மோதனாலும் நாம தான் அநீதி செய்த மாதிரி சகிச்சுக்கணும். அதுக்கு தான் இஹ்சான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி எல்லாம் நிறுத்தல, இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சான். அதில் இருக்கணும், இஹ்சான் இருக்கணும். அந்த அதிலை அழகான முறையில செய்யணும், அழகற்ற முறையில செய்யக்கூடாது.
இது இருந்துச்சுன்னு சொன்னா உலகத்துல பரம சகோதரர்களே. அதே போல வியாபாரத்துல லாபம் வருதோ நஷ்டம் வருதோ அல்லாஹ் தஆலா நான்கு வரும், நேர்மையா செய்யணும். இந்த காலத்துல செய்ய முடியல செய்ய முடியலன்னு சொல்றது என்னங்க? எல்லாரும் சொல்லுவாங்க செய்ய முடியலன்னு. எங்கெங்க முடியுது? கொடுக்கல, வாங்கல, அதுல இதுல. சகோதரர்களே, வியாபாரத்தை ஒரு செய்யணும், நிறைய செய்யலாம், எவ்வளவு வேணாலும் செய்யலாம், ஒரு இடத்துல செய்யலாம், பத்து இடத்துல செய்யலாம், நூறு இடத்துல செய்யலாம். ஆனால் ஹலாலா செய்ய முடிஞ்சா செய்யணும். இல்லை ஆனால் இருக்கிறத கொண்டு போதுமாக்கி கொண்டு வியாபாரத்தை நான் வளர்த்துறேங்கிற அர்த்தத்துல தான் அங்க வட்டியெல்லாம் சேருது, லஞ்சமெல்லாம் சேருது, கடன் எல்லாம் சேருது, அடுத்தவங்களுக்கு பொய் சொல்ல வேண்டியது வருது, உடன்படிக்கைக்கு மாறு செய்ய வேண்டியது வருது, சொன்ன பேச்சு காப்பாற்ற முடியாது வருது. இதெல்லாம் வர்ற காரணம் என்னங்க? வியாபாரத்தை பெருசு பண்ணணும், பெருசு பண்ணணும், பெருசு பண்ணணும், பெருசு பண்ணணும், பெருசு பண்ணணும். எங்க பெருசு பண்றது? இருக்கிற அளவுக்கு செஞ்சா போதும் தானே. பாருங்க, யாருக்கு முடியலன்னு சொல்ற நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இல்ல, அதை விட நூத்துக்கு நூறே சொல்லலாம். தங்களுடைய அளவை விட பெருசாக செய்ய காரணத்தால், பெருசாக செய்ய விரும்புற காரணத்தினால்தான் அந்த வியாபாரத்தில் மோசடியும் அந்த வியாபார